நம்மளே என்ன நினைச்சோம், ஒரு நாள் பரப்புரையும் போது நம்ம அங்கே வரவோம்னா மீடியாவுக்கு பேச போகிறோம். ஏன்னா நீ ஃபுல் டே மீடியாவில் கூப்பிட்டதுனால நம்ம அங்கே போகல. பத்து நிமிஷம் இங்கே பேச போகிற ஸ்பாட்ல ஸ்பாட்ல பேசுறது தானே. இது ஒரு பெரிய, நாங்களே என்ன இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. பட் எனக்கு ஒரு சின்ன கெஸ் இருந்துச்சு, இது வந்து திருச்சியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று நடக்குமோ,
சீமான் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டம் கூட்டம்னு பெருசா பேசுறீங்க, என்ன கூட்டம் பெருசா வந்தது? ஒரு நகைக்கடை திறப்பு விழாக்கு ஒரு நடிகை வந்தா இதை விட பெரிய கூட்டம் வருது.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
நாலு காருக்கு மேலே வராத, ரெண்டு காருக்கு மேலே வரக்கூடாது, இந்த டைம்ல நின்று இப்படி பேசு, அந்த டைம்ல அப்படி பண்ணு, இதுக்கு மேலே உனக்கு டைம் கிடையாது. நீங்கள் யார் சார் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒருத்தர் வந்து கட்சி வளர்க்குற இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாதுன்னு இது போடுறது? உங்களுக்கு அந்த ரூல்ஸ் கொடுத்துருக்கா சார்? ஒரு கட்சி தலைவர்கிட்ட நீ இருபது நிமிஷத்துக்கு மேலே பேச, எடப்பாடிட்ட போய் சொல்லுங்க, சொல்லுங்க. மோடி வரார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லுங்க, இந்த இதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் பத்து நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லுங்க. என் முதலமைச்சர் நேத்திக்கு போனார், ஒரு Road Show நடத்தினாரு, எவ்வளோ நேரம் நின்று பேசினாரு நம்ம பார்த்தோம் கிருஷ்ணகிரியில். ஏன் சார் அவருக்கெல்லாம் போடல? எழுதி வேணா நான் ஓப்பன் சேலஞ்சு எடப்பாடி கேட்க உங்கள் சேலஞ்சு மூலமாக வைக்கிறேன், பண்ண சொல்லுங்க பார்ப்போம். காசு யோ குத்த காசு முடிஞ்சு போச்சு பாயா, இதுக்கு மேலே நான் ஓவர் டைம் அடிச்ச காசு கொடுங்க கேட்பான். இங்கே அப்படி இல்லை. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை இவங்களுக்கு. முதல்ல செய்தார்களா செய்யலையான்னு தான் கேட்டாரு. செஞ்சாங்கன்னா செஞ்சான்னு சொல்ல போறான் மக்கள், செய்யலைன்னா செய்யலன்னு சொல்ல போறான். நீங்க சார் அவர்கிட்ட தேர்தல் வாக்குறுதி தான் எடுத்து வச்சு பேசுறாரு, அதில் ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. என்ன சொல்றாரு? நீங்கள் நம்பிக்கை மோசடி செய்தீர்கள்ன்றாரு. நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க? எதை கேட்டாலும் எங்களுக்கு காசு இல்லை, எங்களுக்கு காசு இல்லை அப்படின்ட்டுன்னு ஒன்றியத்தை காமிச்சு விடுறீங்க. இது வந்து கையால் ஆகாதத்தனம். இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பயம். இவ்வளோ நாள் வாயை திறக்காம இருந்தாங்க, இப்போ எல்லா அமைச்சர்களும் பேர் சொல்லியே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் வழிமொழிகிறேன்ற மாதிரி தான். எஸ், விஜய் நான் சொன்னதை இவங்க வழிமொழிகிறாங்க. இந்த இருபத்தி ஆறு தவெக வர்சஸ் திமுகன்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
இன்னும் ஒரு நெரேட்டிவ் என்னன்னா, எங்களுக்கு வந்து அரசு நெருக்கடி கொடுக்குறாங்க, காவல்துறை வந்து காவல்துறை நினைச்சிருந்தா இந்த கூட்டத்தை ஓரளவுக்கு விலக்கி இன்னும் இந்த வேகத்தை இந்த வாகன பேரணியை வேகப்படுத்தியிருக்க முடியும் அப்படின்லாம் நிறைய விமர்சனங்களை சொல்லுவார். நிர்மல்குமார் அவர்களே கூட காவல்துறை இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா இன்னும் இந்த பேரணி வேகப்படுத்தலாம்னு அவரே பேசுறாரு. ஸோ அரசு இந்த இந்த மாதிரி விதத்துல இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல உங்களுக்கு கெட்ட பேர் வரட்டும்னு அனுமதிக்குதா அரசும் காவல்துறை?
நாங்கள் காசை கொடுத்து ஆளை கொடுத்து இந்த மாதிரி ஒழுங்கினம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்கன்றோம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ நேரம் ஆகும்? இருக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல களத்தில் நின்று அந்த பர்மிஷன் வாங்கி எல்லாம் செய்து நிர்மல்குமார் சார், ஏன்னா அவர் ஒரு லாயராக இருக்கார், அவர் பர்மிஷன் எடுக்கிறாரு, அவர் ஒரு பொது துணை பொதுச் செயலராக இருக்கார், அதை பார்க்குறாருன்ற போது அவருக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். நம்ம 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 ஏன்னா இப்போ மாநாட்டுக்கு நம்ம இருந்தோம்.
ஏன்னா அவர் களத்துல இருக்காரு, அந்த
அதை ரைட், எக்ஸாக்ட்லி அதான் சொல்றேன். நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம மாநாட்டில் இருந்தோம், என்ன நடந்துச்சு, உள்ள என்ன போச்சு வந்துச்சு, நமக்கு எல்லாமே தெரியும். இப்போ நம்ம அங்கே இல்லை. நம்மளே என்ன நினைச்சோம், ஒரு நாள் பரப்புரையும் போது நம்ம அங்கே வரவோம்னா மீடியாவுக்கு பேச போகிறோம். ஏன்னா நீ ஃபுல் டே மீடியாவில் கூப்பிட்டதுனால நம்ம அங்கே போகல. பத்து நிமிஷம் இங்கே பேச போகிற ஸ்பாட்ல ஸ்பாட்ல பேசுறது தானே. இது ஒரு பெரிய, நாங்களே என்ன இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இருக்கும் ஒரு கூட்டம், ஒரு பிளான்ல இருக்கும் அப்படின்ட்டு. பட் எனக்கு ஒரு சின்ன கெஸ் இருந்துச்சு, இது வந்து திருச்சியை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று நடக்குமோ அப்படின்னு நினச்சி நான் வேற ஒரு காணொலியில் பேசும்போது கூட, டிபேட்டில் பேசும்போது கூட சொன்னேன், என்னங்க பதினஞ்சு நிமிஷம் பேசு, அது பதினஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பதினஞ்சு நாள் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணுன்னு. அது அவரோட பேச்சில் தாண்டி மக்களை இதை கொண்டு வந்து சேர்த்துட்டான் தான் நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் அவர் சொல்கிறத வந்து கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போது ரொம்ப சிம்பிளாக ஓப்பனாகவே சொல்கிறேனே, மணச்சநல்லூரோட எம்பி எம்எல்ஏ வந்து கதிரவன், அவர் யார் அப்படின்னா அந்த தனலட்சுமியோட காலேஜ் இருக்கு இல்லையா, மெடிக்கல் காலேஜ், அவரோட பையன். அவர் போனார்னா, அந்த எம்எல்ஏ போனார்னா முன்னாடி நாலு காரு பின்னாடி நாற்பது கார் போகும். திருச்சி சொந்த ஊர் எனக்கு, நான் பார்த்துருக்குறேன், சரிங்களா? முன்னாடி நாலு காரு பின்னாடி நாற்பது கார் போகும். ஒரு எம்எல்ஏ ஏன் சார் அவ்வளோ போகுது? எப்போ போனாலும் போகும், எப்போ போனாலும் அவரோட ஃபங்க்ஷனோ அதுக்கெல்லாம் கிடையாது, சாதாரணமாக போனால் கூட போகும். ஆனால் ஒரு பரப்புரை வரவர்கிட்ட நாலு காருக்கு மேலே வராத, ரெண்டு காருக்கு மேலே வரக்கூடாது, இந்த டைமில் நின்று இப்படி பேசு, அந்த டைமில் அப்படி பண்ணு, இதுக்கு மேலே உனக்கு டைம் கிடையாது. நீங்கள் யார் சார் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஒருத்தர் வந்து கட்சி வளர்க்குற இருபது நிமிஷத்துக்கு மேலே பேசக்கூடாதுன்னு இது போடுறது? உங்களுக்கு அந்த ரூல்ஸ் கொடுத்துருக்கா? ஜன் ரூல்ஸே கிடையாது. உங்கள் மேலே இன்ஃபேக்ட் பார்த்தா காவல்துறை மேலே கேஸே போடலாம். இதுக்கு அவங்க எதுமோ அண்ணன் வந்து ஜனநாயகத்தை மதிக்கிற ஜனநாயகனாக இருக்காரு, அதனால காவல்துறை என்ன கேட்குதோ அது தம்மா நம்ம போயிடுவோன்ட்டார். சார், ஒரு கட்சி தலைவர்கிட்ட நீ இருபது நிமிஷத்துக்கு மேலே பேச, எடப்பாடிட்ட போய் சொல்லுங்க, சொல்லுங்களேன். மோடி வரார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லுங்க, இந்த இதெல்லாம் பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் பத்து நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லுங்களேன். என் முதலமைச்சர் நேத்திக்கு போனார், ஒரு Road Show நடத்தினார், எவ்வளோ நேரம் நின்று பேசினாரு நம்ம பார்த்தோம் கிருஷ்ணகிரியில். ஏன் சார் அவருக்கெல்லாம் போடல? நூற்றி நாற்பது தொகுதி தாண்டி இருக்காரு எடப்பாடி. இப்போ இவர் பேர் என்ன, நம்ம திருமாண்ணன் போகிறாரு, பிரேமலதா அண்ணி போகிறாங்க, ஏன் நம்ம அன்புமணி போகிறாரு, நடப்ப நடைப்பயணம் போகிறாரு, ஒரு ஒரு இடத்துலையும் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுகிறாரு நின்று. அவருக்கெல்லாம் நீங்கள் தடையே போடல.
இப்போ நீங்க சார் சொல்லிட்ட கரெக்ட்.
இவருக்கு மட்டும் ஏன் இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போடுறீங்க?
இப்போ என்னன்னா அதுதான் இப்போ என்னன்னா இபிஎஸ் நீங்க சொல்ற மாதிரி ஆ ம்
அப்போ ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அப்போ இப்போ புரியுதுங்களா? அதனால நிர்மல்குமார் சார் தெளிவாக சொல்றாரு, எங்களுக்கான அடக்குமுறையும் எங்களுக்கான இதையும் மட்டும் ஏன் வைக்கிறீங்க? இது எல்லாருக்கும் இருந்துச்சுன்னா ரைட்டு. அதை தான் சொல்றேன்ல, இது ஃபர்ஸ்ட் லா, அது வந்து எப்படி காவல்துறை கொடுக்குதுன்னே எங்களுக்கு தெரியல
இல்ல சார், அதுதான் சார். இபிஎஸ் இப்போ நூத்தி நாற்பது தொகுதியில போயிட்டாரு, டெய்லியுமே போறாரு, இவ்வளவு பிரச்சனை வரல. அவருக்கும் நிறைய கூட்டங்கள் கூடுது, எதுவும் வருது.
சார். ரொம்ப சிம்பிள். எது என்ன கூட்டம், என்ன கூட்டம்?
ஆனா அந்த மாதிரி அவர் கூட்டங்கள்ல எந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோ எதுவும் இல்ல, அவரே வந்து பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா அது ஒரு ப்ராப்பரான அரசியல் பேரணியா இருக்கு, அரசியல் கூட்டமா இருக்கு.
காசு ப்ரோ ப்ரோ காசு கொடுத்து ப்ரோ என்ன கொள்கை இல்ல, என்ன கொள்கையற்ற கூட்டணி இல்ல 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 என்ன இருங்க இருங்க வர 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 அதுதான் சொல்ல வரேன்.
இந்த சைடு எதுவுமே இல்லாம ஒரு கொள்கையற்ற கூட்டணிங்கிற ஒரு கொள்கையற்ற கட்சி, ஒரு கொள்கையற்ற இளைஞர்களை வச்சுட்டு இப்படி பண்றாங்கன்னு முதல்வரே மறைமுகமா கடிதம் எழுதுறாரு. ம் ம்
இப்போ வரேன். காசை கொடுத்து கூட்டுறோம், அவ்வளோதான் பண்ணுவான். கொடுத்த காசுக்கு தான் நடிப்பான், புரியுதா? இது வந்து தன்னெழுச்சியாக வந்த கூட்டம், அவன் அப்படிதான் இருப்பான்.
ம்
நான் கேட்குறேன், ஒரு மணிக்கு வருவார் வச்சுப்போம்.
ம்
நம்ம எடப்பாடி ஐயா காத்தால பதினோரு ஒன்றரை மணிக்கு வரணும், நைட்டு ஒம்பது மணிக்கு வர்றாரு. அந்த கூட்டம் நிற்குமா?
எழுதி கொடுக்கலாம் வச்சுக்க வேணா, நம்ம வேணா ட்ரை வேணா பண்ணி பார்ப்போமா? எழுதி வேணா நான் ஓப்பன் சேலஞ்சு எடப்பாடி கேட்க உங்கள் சேலஞ்சு மூலமாக வைக்கிறேன், பண்ண சொல்லுங்க பார்ப்போம். காசு யோ குத்த காசு முடிஞ்சு போச்சு பாயா, இதுக்கு மேலே நான் ஓவர் டைம் அடிச்ச காசு கொடுங்க கேட்பானு. இங்கே அப்படி இல்லை. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை இவங்களுக்கு. முதல்ல கொள்கையற்ற என்ன கூட்டம். இருபத்தி நாலு இந்த வாட்டி தானே ஐ விஜய் நான் வந்திருக்காரு, இப்போ தானே எலெக்ஷன் நிற்க போறாரு. இருபத்தி நாலில் யாருக்கு ஓட்டு போட்டாங்க இந்த கூட்டம்? இப்போ வந்த கூட்டம்லாம் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பசங்களா, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பசங்களா? எல்லாருமே வந்து ஒரு இருபது வயசு மேலே இருக்கிற பசங்க தானே, ஓட்டு போட்ட மக்கள் தானே. இருபத்தி நாலில் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? இருபத்தி ஒன்றில் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? பத்தொம்போதில் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? இவங்கெல்லாம் கொள்கையற்ற கூட்டம். என்ன அதை அதை தான் சொல்கிறேன், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றன்று அன்றே மறப்பதுன்னு வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான். வள்ளுவனுக்கு செலவு வச்சா பத்தாது, அந் அந்த வள்ளுவனின் வாக்குகளுக்கு இணங்க, அந்த வள்ளுவனின் குரலுக்கு இணங்க நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும். பொய்யா பேசக்கூடாது. என்ன கொள்கையற்ற கூட்டம்? உங்கள் கொள்கை கரெக்டாக இருக்கா? சரி, நான் ஒரே வார்த்தை கேட்குறேன். அஞ்சு வருஷம் ஜெயிக்கிறீங்க, அஞ்சு வருஷம் தோக்குறீங்க. அப்போ தோக்கும் போதெல்லாம் உங்ககிட்ட கொள்கை இல்லை, ஏற்றுக்கலாமா? ஏன் சார் தோக்குறீங்க நீங்கள்? ஒரு கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள், ஒரு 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 சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஏன் சார் தோக்குறீங்க? தோக்கவே கூடாது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மறைஞ்சிருமா? இது என்ன டெய்லி சூரியன் மாதிரியா, காத்தால வரும் ராத்திரி போயிடுன்ற மாதிரி? அப்படியா அந்த கணக்கா? இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பயம். இவ்வளோ நாள் வாயை திறக்காம இருந்தாங்க. இப்போ எல்லா அமைச்சர்களும் பேர் சொல்லியே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் வழிமொழிகிறேன்ற மாதிரி தான். எஸ், விஜய் நான் சொன்னதை இவங்க வழிமொழிகிறாங்க. இந்த இருபத்தி ஆறு தவெக வர்சஸ் திமுகன்றதை அவங்களே ஒத்துக்கிறாங்க.
இதுல விஜய் அவர்கள் பேசினது தொடர்பா அவர் வந்து இதெல்லாம் செஞ்சீங்களா செஞ்சீங்களான்னு கேட்கிறாரு. ஆனா திமுக சமூக வலைதளங்கள் நிறைய பார்க்குறோம். இப்ப பெண்களுக்கு உதாரணத்துக்கு பெண்களுக்கு நாற்பது சதவீதம் வந்து வேலை வாய்ப்புல இருக்கு. அது ஆட்சிக்கு வந்து செப்டம்பர் மாசமே சட்டப்பேரவையில முதல்வர் அந்த திட்டம் நடைமுறை நூத்தி பத்துல அறிவிச்சு அது நடைமுறைக்கே வந்துருச்சு. ஆனா அந்த திட்டத்தை இன்னும் கொண்டு வரலன்னு விஜய் பேசுறாரு. இந்த மாதிரியான ஃபேக்சுவலான தப்பு இருக்கிற அறிக்கையெல்லாம் யார் எழுதி கொடுக்குறான்னு சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்களே சார்.
ஐநூற்றி பர்ஃபெக்ட் சார். அதாவது ஐநூற்றி அஞ்சு தேர்தல் வாக்குறுதிகள். அவங்க என்ன சொல்றாங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு முதலமைச்சர்.
தொண்ணூத்தொன்பது தொண்ணூத்தொன்பது
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்போதுனா ஐநூற்றி அஞ்சுல தொண்ணூற்றி ஒம்போதுனா என்ன? கிட்டத்தட்ட ஐநூற்றி ரெண்டு வாக்குறுதிகள் முடிச்சாச்சுன்னு அர்த்தம். ஒரு சதவீதம்னா ஆல்மோஸ்ட் ரெண்டே ரெண்டு வாக்குறுதி தான் இருக்குன்னு அர்த்தம். அதே முதலமைச்சர் எண்பது சதவீதம்னாரு. ஒவ்வொருத்தர் வந்து நாப் முப்ப எண்பத்தி அஞ்சுன்றாங்க. முதல்ல நேர்த்திக்கு பேசும்போது நானூற்றி நாலு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்குன்றாங்க. ஐநூற்றி அஞ்சில் நானூற்றி நாலுனா இருபது சதவீதம் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல, எண்பதுல நிற்கிது. அதாவது நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், நாங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் நாங்கள் நீட்டுக்கு வந்து போராடிட்டு நாங்கள் மாட்டிக்கிட்டோம், எங்கள் மேலே கேஸ் இருக்குது. நூற்றி பத்து விதியின் கீழ் நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, அந்த விதியின் கீழ் ஜிஓ வந்து ஜிஓ ஐ மீன் ஜிஓ சென்ஸ்னா முதலமைச்சர் பாஸ் பண்ணிட்டார். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் இவங்களோட இது எப்படி இருக்குன்றத. ஜல்லிக்கட்டு புரட்சியில் நடந்த கேஸாக இருக்கட்டும், நீட்டு கேஸாக இருக்கட்டும், அந்த தூத்துக்குடி கேஸாக இருக்கட்டும், இது அனைத்தையும் நான் தள்ளுபடி செய்கிறேன்னு எப்போ சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் தன்னோட முதல் முதல் சட்டப்பேரவையில் சொல்கிறார். இன்னி வரைக்கும் நான் கேஸில் இருக்கேன். நேற்று போன வாரம் வரைக்கும் நான் போயிட்டு கேஸ் அட்டன் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் ஜீவோ பாஸ் ஆகலை.
இவ்வளோதான் உங்கள் அரசாங்கம். வாயில வடை சுடக்கூடாது, செயலில் காட்டுங்கன்னா நாங்கள் கேட்குறோம். நீங்கள் சொன்னீங்க தெரியுமா, நீங்கள் சொன்னது என்னதுன்னா நூற்றி எண்பத்தி எட்டாவது தேர்தல் வாக்குறுதி, அனைத்து நீர்நிலைகளையும் சரி செய்து, கம்மாக்களை சரி செய்து, அதில் இருக்கிற அந்த ஓரத்தில் அந்த ஆக்கிரமிப்புகளை எடுத்துவிட்டு அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமான நீர், அதாவது அந்த நிலத்தடி நீர்களை மேம்படுத்தக்கூடிய சிறப்பு திட்டமான தமிழகம் முழுவதும் எழுபது ஆயிரம் எழுபதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி அதில் நாற்பதாயிரம் பெண்களுக்கு இந்த முன்னுரிமை கொடுத்து வழங்கப்படும். பத்தாவது பன்னெண்டாவதோ பத்தா பத்தாவதோ பன்னெண்டாவதோ பன்னெண்டாவது முடிச்சிருக்கணும், பன்னெண்டாவதோ பத்தாவதோ பத்தாவதுன்னு நினைக்கிறேன், பத்தாவது முடித்த இளைஞர்களுக்கு இது தரப்படும் நினை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நாற்பதாயிரம் பெண்களுக்கு வேலை கொடுத்துருக்கீங்களா? போய் பார்ப்போமா? காவேரி ஆட்டுப்படுக்கிட்ட போகலாமா? பேசுவோமா? யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு? இன்னும் தூரே வரல. நீங்கள் நீங்கள் இன்னி நீங்கள் சொல்கிற டெல்டா மாவட்டம், டெல்டா காவேரி படுகை ஓடுற டெல்டா மாவட்டத்தில் நீங்கள் நிலத்தடி நீரோட நிலைமை என்ன தெரியுமா? ஆயிரம் அடி போயிடுச்சு. இப்போ நான் ஃபோன் போட்டு தட்டுமா? அங்கே இருக்கிற எங்கள் எங்களோட இவர் ஒருத்தர் இருக்கார், பஞ்சாயத்து தலைவர், மணச்சநல்லூர் வளையூர் தொகுதி, வளையூர் இதில் வருது ஒன்றியத்தில். நான் இப்போ ஃபோன் போட்டு தரேன் கேளுங்க. எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் அடிக்கு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுற, என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஆற்றுப்படுகையிலேருந்து ஒரு ஒரு கிலோ ஒரு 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 ஏக்கருக்கு இவ்வளோ தான் தண்ணி எடுக்கணும் கவர்மெண்ட் கோர்ட்டோட உத்தரவு இருக்குது. ஆனால் போரை போட்டு போரை போட்டு ஆழ்துளை கிணறு மாதிரி உறிஞ்சி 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 எடுத்து அந்த ஆற்றுப்படுகையில் தண்ணி இருக்கும். உறிஞ்சி உறிஞ்சி மேலே ஃபுல்லாக மண் வாடுறது, பூமி கடிக்கிற மொத்த தண்ணி உரியறது, உறிஞ்சி அந்த லாரியில் ஃபுல் பிஸ்னஸ். இது பண்ணுறது ஒட்டு மொத்தமாக திமுக, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், திமுக மாவட்ட செயலாளர் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவன் சக்தி தமிழ் ஒருத்தர் ரெண்டு லாரி, ஒருத்தர் அஞ்சு லாரி, ஒருத்தர் ஐம்பது லாரின்னு வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக தண்ணி லாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் பேசணும்னா நிறையா பேசிக்கிட்டே போகலாம், தெரியுங்களா? நீங்கள் சொல்கிறீங்களே எல்லாத்தையும் முடிச்சிட்டார் அன்பில் மகேஷ்னு. இதே அன்பில் மகேஷ் தான் அவர் தொகுதிக்கு கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதியை நான் சொல்கிறேன் என்ன சொன்னார் அப்படின்றத. அவரோட இதில் வர்ற கரியமங்கலம் அப்படின்ற இடத்துல தான் அவர் தொகுதியில் வருது. அரியமங்கலம், சாரி அரியமங்கலம்ன்ற திருவெறும்பூர் தொகுதிக்குள்ளே வருது. இப்போ அது எத்தனை வருஷமா அங்கே குப்பை மேடு தெரியுமா? ஒட்டு மொத்த திருச்சியோட குப்பை, மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி குப்பை அவங்களோட தொகுதியில் இருக்கிறதெல்லாம் போய் கொட்டுறாங்க. அங்கேருந்து போயிட்டு அதை பயோகேஸாக மாற்றி தார் ரோடு போடுறதுக்கு இந்த மாதிரி மேனிக்யூர் ஆக்கி பெடி இதுவாக்கி, அது மீன்னா அந்த மேனுவல்ஸ் அதை கொண்டு வந்து, சாரி மேனுவல்ஸ் கொண்டு வந்து இது எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கான வேலைகளை செய்வேன். நாங்கள் நாலரை வருஷம் ஆச்சு சார், இன்னும் ஆறு மாதத்துல ஆட்சி முடிய போகுது, பண்ணவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி நான் எடுத்து ஒன்று ஒன்றா சொல்லட்டுமா என்னென்ன பண்ணியிருக்கீங்க என்னென்ன பண்ணலன்ட்டுன்னு? நான் நூற்றி எண்பத்தெட்டு சொன்னேன், இது வந்து கிட்டத்தட்ட ஏதோ ஒன்று வருது. இது போக நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி. அந்த தேர்தல் வாக்குறுதி திருச்சி மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது மாநகராட்சியான சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இது போன்ற மாநகராட்சியில் அதாவது வந்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க எலிவேட்டட் காரிடார்ஸ், ஓவர் பிரிட்ஜஸ் போடப்படும்னார். உங்க நேரு எங்க கோட்டை இங்கெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்னு நேற்றுக்கு ஒரு கோட்டையை ஆட்டி விட்டார் பார்த்தீங்களா எங்க அண்ணன் விஜயனா. அவருக்கு சொல்றாங்க, அவரு தான் சொன்னார் இங்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருச்சி ஜங்ஷன், இப்போ ஒரு அந்த இடம் பேர் என்ன பஞ்சப்பூர், அந்த இடத்துக்கு பஸ் ஸ்டாப் மாற்றிட்டாங்க.
ம்.
அது வரைக்கும் ஒரு எலிவேட்டட் காரிடார் போட்டு ஒட்டுமொத்த திருச்சியில் இருக்கிற டிராஃபிக்கை கிளியர் பண்ணுறேன்னாங்க. அஞ்சு வருஷம் நாலரை வருஷம் ஆச்சு சார், ஒன்றுமே பண்ணல. செய்தார்களா செய்யலையான்னு தான் கேட்டார்.
ம்.
செஞ்சாங்கன்னா செஞ்சான்னு சொல்ல போகிறான் மக்கள், செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்ல போகிறான். நீங்கள் சார் அவர்கிட்ட தேர்தல் வாக்குறுதி தான் எடுத்து வச்சு பேசுகிறாரு. அதில் ரொம்ப தெளிவுபடுத்துறாரு. என்ன சொல்கிறாரு? நீங்கள் நம்பிக்கை மோசடி செய்தீர்கள்ன்றார். நீங்கள் இன்னைக்கு என்ன சொல்கிறீங்க? எதை கேட்டாலும் எங்களுக்கு காசு இல்லை, எங்களுக்கு காசு இல்லை அப்படின்ட்டுன்னு ஒன்றியத்தை காமிச்சு விட்றீங்க.
ம்.
இது வந்து கையால் ஆகாதத்தனம். நீங்கள் பட்ஜெட் இது மேனிஃபெஸ்டோ போட்டீங்கல்ல நாலரை வருஷம் முன்னாடி, அப்போ என்ன தமிழ்நாட்டில் என்ன ஆ தேனாரும் பாலாரும் கோடி கணக்கில் இருந்துச்சு. நீங்கள் சொல்லலை எடப்பாடிக்கு வந்து ஆட்சி அமைக்க தெரியல, அவருக்கு நாலரை கோடி நாலரை லட்சம் கோடி கடனை வச்சிருக்காரு, நாங்கள் வந்து இந்த நாலரை லட்சம், அதுவும் தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது.
ம். ம்.
அது தேர்தல் வாக்குறுதி முந்நூற்றி ஏதோ சில்லற ஞாபகம் இல்லை, அது மட்டும் நான் அந்த தேர்தல் வாக்குறுதியில் அதுவும் இருக்குது. என்ன சொல்கிறாரு அவர்? நாலரை லட்சம் கோடி கடனில் இருக்குது, இந்த நாலரை லட்சம் கோடி கடனை நான் அடைத்து தமிழ்நாட்டை செழிப்பான வளமான சிறப்பான மாற்ற. நீ ஒம்பது லட்சம் கோடியில் வந்து நிற்கிறீங்க, செய்யவும் இல்லை.
ம்.
சரி, ஒன்று செஞ்சிட்டேன் அதனால கடன் ஆச்சுனாலும் ரைட்டு, சரி இல்லை அட்லீஸ்ட் இல்லை இது வரைக்கும் நான் கடன் வாங்காமல் அந்த நாலரை லட்சத்துலேயே நீ காப்பாற்று, நீ நீங்கள் என்ன சொன்னீங்க, நாலு லட்சம் கோடி கடன் அடைப்பேன் நீங்கள் தமிழ்நாட்டு, நீங்கள் அடைக்காமல் காப்பாற்றிருந்தா கூட பரவாயில்ல. சொன்னது எல்லாமே பொய், சொன்னது எதுவுமே செய்யல.
ம்.
அப்போ உங்களை வெத்து விளம்பரம் தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும் உங்களை?
ம். இன்னொன்று திமுக அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, திமுக அமைச்சர்கள் மட்டும் இல்லை, சீமான் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கூட்டம் கூட்டம்னு பெருசா பேசுறீங்க, என்ன கூட்டம் பெருசா வந்தது? ஒரு நகைக்கடை திறப்பு விழாக்கு ஒரு நடிகை வந்தா இதை விட பெரிய கூட்டம் வருது. த்ரிஷாலாம் சேலத்துக்கு வந்தாங்க, நயன்தாரா சேலத்துக்கு வந்தாங்க, அவ்வளோ கூட்டம், சேலமே ஸ்தம்பிச்சு போச்சு. சும்மா கூட்டம், ஒரு நடிகர் வராரு, அதே சவுப்பா இருக்காரா, அதே கலரா இருக்காரா, அதே ஹைட்டா இருக்காரான்னு பாக்குறதுக்கு மக்கள் கூடுறாங்க. இதெல்லாம் எப்படி வாக்கா மாறும்னு அமைச்சர் மூர்த்தியிலிருந்து நேற்று சீமான் பொது மேடைகள்ல அவ்வளவு கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
அவர் சீமான் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை உண்டு. அதுக்கு நான் பல தடவை பல இடத்துல சொல்லிட்டேன். அந்த என்னோட தமிழ்நாட்டோட இயற்கை வளங்கள் கனிம வளங்களை பற்றி பேசுகிறாருன்ற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். அவர் வந்து இப்போ வந்து திசை திருப்பி போகிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். First point. அதை தாண்டி அவருக்கு அவருக்கு சொல்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிதுன்னு சொல்லியிருக்கான் வள்ளுவன். நான் அவருக்கு தமிழான அவருக்கு இதுக்கே சொல்கிறேன். இதே மைக்கை போட்டு என் தம்பி மைக்கை போட்டு பத்தல்ல பத்த விட்டான் பத்தியா அப்படின்னு அவன் செத்துட்டான் நெஞ்சில், எனக்கு தாண்டா ஆதரவுன்னு சொல்லி எட்டு சதவீதம் வாக்க வாங்கினவர், இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினவர். இவர் வந்து அப்படி பேசவே கூடாது முதல்ல. அதனால தான் அவருக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு எனக்கெல்லாம் நமக்கெல்லாம் அவ்வளோ தெரியாது, அவருக்கு தமிழ் பெரிய அறிவாளினால. அதனால தான் அந்த வள்ளுவனோட குரலை எடுத்து வச்சேன். இதை அவர் பார்த்தாருன்னா இந்த காணொலி மூலம் அவர் புரிஞ்சுப்பார்.
இவ்வளோதான் அவருக்கு நான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா அதை அவர் சொல் அவர் என்ன பேசினாரு, இப்போ என்ன பேசுறாருன்றது உலகத்துக்கே தெரியும். அதனால்
இல்ல, இந்த அவர் என்ன மெயின் கோர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டத்தை கூட்டிட்டாங்க, கூட்டத்தை வச்சு பெருசா பேசாதீங்க, இது எல்லாருக்கும் கூடுற கூட்டம்னா இது ஒன்றும் புதுசு இல்லை தமிழ்நாட்டுக்கு அப்படின்றாரு.
ஆமாம்மா, ஆ நீங்கள் இவ்வளோ நேரம் நல்லா கேள்வி கேட்டீங்க. அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அதான் சொல்லுவான், உன் நண்பனை காட்டு நீ யார் என்று சொல்கிறேன், உன் எதிரியை காட்டு உன் தகுதி என்ன சொல்கிறேன்றான். ஸோ இங்கே வேற ஒரு நோக்கி போயிட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் பேசணுன்ற அவசியம் இல்லைன்னு நான் பார்க்குறேன். அவருக்கு தான் பதில் சொல்லிட்டேனே ப்ரோ, இது போதும், இந்த பதில் போதும் அவருக்கு, அவருக்கு புரியும்.
இல்ல, அமைச்சர் மூர்த்தியும் அதான் சொல்றாரு, மதுரையில கூடாத கூட்டமா, இது என்ன ஒரு சாதாரண ஆட்கள் வந்தாலும் கூட கூடும், இது என்ன பெரிய கூட்டம்ன்றாரு.
என்ன சொல்றாரு சார்? நீங்கள் சார் நீங்கள் முதலமைச்சர் கூட்டுங்க, ஒரு நடிகருக்கு கூடுறேன்னு நீங்கள் உங்களோட தலைவர் துணை முதலமைச்சர் வந்து நடிகராகவும் இருந்திருக்கிறார், இப்போ அரசியல்வாதியாகவும் இருக்கிறார். கூட்டுங்க, கூட்டி காட்டுங்க. யார் வேணான்னா கூட்டி காட்டுங்க. நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நிற்க வைங்க, காமிச்சிருங்க பார்ப்போம். காசு கொடுத்தாவது கூட்டுங்க. ஏதாவது காசு கொடுக்காம வந்த கூட்டம், நீங்கள் காசு கொடுத்தே கூட்டுங்கன்ற, கூட்டி காட்டுங்கன்றேன்னு சவால் தானே விடுறோம் ஓப்பனா, கூட்டி காட்டுங்க தெரியும். ஆனால் அந்த மாதிரி இப்படி எப்படி ஒரு Road Show நடந்துச்சு என்ன பண்ணி காட்டுங்க. நேற்று இதே முதலமைச்சர் தான் போனார் கிருஷ்ணகிரியில், ஒன்றுமே இல்லையே கூட்டம். கொடுத்த காசுங்க வந்து நின்றுச்சு, கையாச்சு போயிடுச்சு. இது எது நோக்கி வருது? அவரை நோக்கி வந்துச்சு. இங்கே அப்படி இல்லை. உடனே ஆ முதலமைச்சருக்கு புரோட்டோகால் அப்படிம்பீங்க. புரோட்டோகாலை ஒரு நாள் தடவுங்க. நீங்கள் தான் அமைதி பூங்கான்றீங்கல்ல, தமிழ்நாடு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உலகத்திலேயே அமைதி பூங்காவாக இருக்குது, தமிழ்நாடு போல் இல்லைன்றீங்களே, உங்களுக்கு அப்புறம் என்ன பிரச்சனை? சாதாரணமாக நியாயமாக பப்ளிக்கில் வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு எதுவும் நடக்காது. இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் யாரும் எந்த ஒரு ஒரு கீழ்த்தனமான ஒரு நீங்கள் சொன்ன அந்த ஒழுங்கீனமான வேலைகளில் தவறான எதுலையும் நடக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி காட்டி பாருங்க, பார்ப்போம் என்ன நடக்குது, அப்போ தெரியும்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி brother.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.